திராட்சை தோட்டத்து கல்மாளிகை அருகே முக்கோண குடிசை ஒன்று இருந்தது. கதவில்லாத அக்குடிசையின் முன் 4 முழ வேட்டியுடன் சென்னப்பாவும் அவன் அருகே அவள் மனைவி படுத்திருந்த நிலையை பார்த்தால் அவள் மூக்கில் கை வைத்தால்தான் எந்த நிலையில் இருக்கிறாள் என்று சொல்ல முடியும். இவள் தலைமாட்டில் 2 சாம்பல் நிற நாய்க்குட்டிகள், கால்மாட்டில் 3 வயது பெண் குழந்தை, 1 வயது குழந்தை ஒன்று தட்டை வைத்து விளையாடி கொண்டிருந்தது. கர்நாடகா மாநிலம் குல்பர்கா தலைநகரத்தை தாண்டிய தேசிய நெடுஞ்சாலையில்தான் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தனர். இவ்வேளையில் அங்கே புழுதி பறக்க சத்தத்தோடு ஒரு ஜீப் நின்றது. வந்த வேகத்தில் பதற்றமடைந்தது சென்னப்பாவின் குடும்பம். அவர்களை பார்த்து முறைத்தாள் அவன் மனைவி. அந்த ஜீப்பில் இருந்தவரை பார்த்ததற்கு 45 வயது உடையவராக இருந்தார். அவருக்கு பின்னால் 4-5 பேர் இருந்ததால் அவர் ஒரு அதிகாரி போல் தெரிந்தார். வந்தவரை பார்த்த சென்னப்பா வேகமாக ஓடி தண்ணீரை எடுத்து கொடுத்தார். பின்பு அந்த அதிகாரி கல் மாளிகைக்குள் சென்று விட்டார். அங்கே மிகப்பெரிய விருந்து நடந்து கொண்டிருந்தது. அவ்விருந்தில் பங்கெடுத்து கொண்ட அனைவரும் வசதியுடையவர்களாக தெரிந்தனர். தண்ணீர் எடுத்து வந்த சென்னப்பா அவ்விடத்தில் சென்று பானையை வைத்துவிட்டு சுற்றும் முற்றும் பார்த்தார். அவர் அவ்வாறு பார்த்து கொண்டிருந்ததை அந்த 45 வயது அதிகாரி கவனித்து கொண்டிருந்தார். அந்த அதிகாரி சென்னப்பாவிடம் ஒரு வாழை இலையை எடுத்து கொஞ்சம் சாப்பாடு, சப்பாத்தி மற்றும் உருளைக்கிழங்கை வைத்து வீட்டிற்கு கொண்டு செல் என்று கொடுத்தார். ஆனால் சென்னப்பாவோ இதை வாங்கலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருந்தார். பின்பு தன் குடும்பத்தினரை எண்ணி வருத்தமடைந்த அவன் அவ்வுணவை பெற்றுக்கொண்டான். உணவை பெற்றதோடு மட்டுமல்லாமல் அதை வாங்கி கொண்டு வேகமாக மனைவியிடம் சென்றான். ஆனால் அம்மனைவியோ மிகவும் கோபமடைந்தாள். ஏன் இதை வாங்கி வந்தீர் என்று கேள்வி கேட்கத் தொடங்கினாள். அவனும் பதில் கூறினான். ஆனால் அவள் கேட்கவே இல்லை. அவளுடைய கேள்விகளோ அதிகமாகிக் கொண்டே இருந்தன. சென்னப்பன் தயங்கி தயங்கி செல்வதை பார்த்து அந்த அதிகாரியும் அவன் பின் சென்றார். அங்கே சென்னப்பாவின் மனைவி தன் குழந்தைகள் பசியுடன் பெரும் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை நன்கு கவனித்தாள். அதை பார்த்தவுடன் அவளுக்கு மனசே கேட்கவில்லை. வேகமாக அந்த உணவை எடுத்து கொண்டு வந்து தன் பிள்ளைகளுக்கும், அங்கே நாய்கள் துள்ளி குதித்து கொண்டிருந்தன, அவைகளுக்கும் கொடுத்தாள். காணாததை கண்டது போல் அக்குழந்தைகளும் அந்த நாய்களும் மெல்ல மெல்ல உணவை ரசித்து உண்டனர். அவளுக்கும் பசி எடுத்தது. உடனே கடைசியாக இருந்த ஒரு வாய் உணவை